அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. புதன்கிழமை, சதுர்த்தி திதி, ஞாயிற்றுக்கிழமை இந்த நாட்கள்ல விநாயக பெருமானை நினைத்து இரவு தூங்கும் முன் இந்த ஒரு வரியை சொன்னால் உங்கள் வாழ்க்கையில் பல அற்புதங்களும் முன்னேற்றமும் உண்டாகும். நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகள்ல உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் 30 மட்டும். இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஜெபமணி மாலைகள் எல்லாமே 50% ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கிறோம். ஜெபமணி மாலைகள் தேவைப்பட்டாலும், வசிய தூபங்கள் தேவைப்பட்டாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. முழு முதற் கடவுளாகி விநாயகர் பெருமான் வழிபாட்டை நாம எந்த தெய்வ வழிபாடு செஞ்சாலும் சரி, முதல்ல குலதெய்வ வழிபாடும் இரண்டாவது விநாயகர் பெருமான் வழிபாடு செய்துட்டு தான் செய்வோம். அது மாதிரி விநாயகர் பெருமான் வழிபாடு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மிக மிக எளிதான வழிபாடு. அவல் பொரி கடலை இருந்தாலே போதும், அருகம்புல் இருந்தாலே போதும், 2 அரச இலை இருந்தாலே போதும், சிறிதளவு மஞ்சத்தூள் இருந்தாலே போதும், ஒரு டம்ளர் பால் இருந்தாலே போதும். இதை மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். எளிதாக கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு எளிதாக நம்ம வழிபாடுகள் செய்யலாம் விநாயகர் வழிபாடுகளை. அதை போலவே நம்ம விநாயகர் மந்திரங்களை பொறுத்த வரைக்கும் மிக மிக எளிமையான மந்திரங்களை கூட நம்பிக்கையோட மன உறுதியோட சொன்னோம் அப்படின்னா அதற்கான பலன் நமக்கு நிச்சயமா கிடைக்குங்க. இப்ப நான் சொன்ன நாட்கள்ல இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த ஒரு வரி மந்திரத்தை குறைந்தது 27 முறை விநாயகர் பெருமான மனதார நினைச்சிட்டு சொல்லி பாருங்க. அதுவும் அன்றைய தினம் உங்களுக்கு அருகம்புல் அல்லது அரச இலை அல்லது வெள்ளரிக்கம் பூ அல்லது வெள்ளரிக்க இலை கிடைத்தால் அதை நீங்க கையில வச்சுட்டு மந்திரத்தை சொல்லிட்டு அந்த இலையை உங்க தலையணை கடியில வச்சுட்டு மறுநாள் காலையில அதை எடுத்து நீங்க அப்புறப்படுத்திடுங்க. நீங்க சொல்ல வேண்டிய அந்த ஒரு வரி மந்திரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓம் கம் கணபதையே நமக, ஓம் கம் கணபதையே நமக என்னும் மந்திரத்தை நீங்க மனதார மனமுருகி விநாயகர் நினைச்சு சொன்னீங்க அப்படின்னா உங்கள் வினைகள் எல்லாம் விநாயகரின் அருளால நிச்சயமா தீருங்க. இப்ப நான் சொன்ன பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. ஹரஹர சங்கர ஜெய் ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய் ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளால நல்லதே நடக்கட்டும்.